அறம் செய்ய விரும்பும் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது அறத்தமிழ், நான் தாரணி சந்திரன். இன்னைக்கு அறத்தமிழ்ல நம்ம ஔவை பிராட்டியின் ஆத்திச்சூடியை பத்தி பார்க்க போறோம். ஆத்திச்சூடியில 109 பாடல்களும் ஒரு கடவுள் வாழ்த்து பாடலும் இருக்கிறதா பார்த்தோம். அத உயிர் வர்க்கம், உயிர் மெய் வர்க்கம், ககர வர்க்கம், சகர வர்க்கம் இப்படின்னு சில வர்க்கங்களா பிரிச்சிருக்காங்க. இதுல நாம உயிர் வர்க்கத்தை பார்த்துட்டோம். இன்னைக்கு உயிர்மெய் வர்க்கத்தை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஆத்திச்சூடியில உயிர்மெய் வர்க்கத்துல இருக்கிற முதல் பாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா, கண்டொன்று சொல்லேன். அதாவது நீங்க கண்ணுல பார்த்ததுக்கு மாறா வேற ஒரு விஷயத்த சொல்லாதீங்க அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. கண்டொன்று சொல்லேன். இதை பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம்ல வர கோவலனுடைய கதையை வச்சு கூட நாம இதுக்கான எடுத்துக்காட்டை பார்க்க முடியும். கண்ணகியும் கோவலனும் தன்னுடைய நாட்டை விட்டு மதுரை மாநகருக்குள் வராங்க. அப்ப அவங்களுடைய பிழைப்புக்காக கண்ணகியினுடைய ஒரு கால் சிலம்பை எடுத்துட்டு கோவலன் மதுரை மாநகர்ல இருக்க ஒரு பொற்கொல்லர்கிட்ட கொண்டு போய் அதை விற்க போறாரு. ஆனா அந்த பொற்கொல்லன் ஏற்கனவே கோப்பெருந்தேவியின் சிலம்பை திருடி வச்சிருந்தாரு. அதாவது அந்த பாண்டிய மன்னனுடைய மனைவி கோப்பெருந்தேவி அவங்களுடைய சிலம்பை திருடி வச்சிருந்தாரு. இப்போ கோவலன் வந்து கொண்டு வந்த காற்சிலம்பை பார்த்துட்டு இவன் தான் கல்வன் அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னன் கிட்ட பொற்கொல்லன் போய் சொல்றான், இப்படி கோப்பெருந்தேவியினுடைய சிலம்பை திருடின கல்வனை நான் புடிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு. அந்த பொற்கொல்லன் நீங்க பார்த்தது ஒண்ணு, ஆனா அங்க போய் அவருக்கு சாதகமா சொன்னது வேற ஒண்ணு. இதனால பிற்காலத்துல என்னாச்சு, கோவலன் கொல்லப்படுறாரு. கண்ணகியோட பெரும் கோபத்தினால அந்த மதுரை மாநகரமே அழியுது. இப்படி நம்ம பார்க்கறத ஒரு விஷயமா இருக்கும், ஆனா அதை இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்றப்போ அவங்களுக்கு சாதகமா மாத்தி சொன்னாங்கன்னா அதனுடைய பின்விளைவுகளால அவங்களே பாதிக்கப்படுவாங்க. இதை தான் ஔவையார் கண்டொன்று சொல்லேல் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆத்திச்சூடியின் 15வது வரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஙப்போல் வளை. அதாவது காக்கு அடுத்த எழுத்து ங. அந்த ங பாத்தீங்கன்னா பலவிதமா வளைஞ்சு வந்திருக்கும். அந்த எழுத்து என்ன ஆகுதுன்னா தன்னுடைய வரிசைக்கான அந்த வளைவுகளை ஏத்துக்கிட்டு தனக்கான ஒரு வரிசையை அது தேர்ந்தெடுத்துக்குச்சு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த ங அப்படின்றத பார்க்க போனோம்னா ஒருத்தர் பணிவா பெரியவங்களை கீழே விழுந்து வணங்குற மாதிரி தெரியும். இது என்ன காட்டுதுன்னா, எல்லா இடத்துலயும் நீ எவ்வளோ உயரமான நிலைமைக்கு போனாலும் உன்னுடைய பணிவை எங்கேயும் நீ மாத்தாத அப்படின்னு சொல்றத ஔவையார் ங்கப்போல் வலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா சொல்வேந்தர் சுகி சிவம் ஐயா அவருடைய வாழ்க்கையில இருந்தே ஒரு நிகழ்ச்சியை சொல்லியிருக்காரு. ஒரு விழாக்கு நமது அப்துல் கலாம், முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா சிறப்பு விருந்தினரா வந்திருக்காரு. அந்த விழால சுகி சிவம் ஐயாவும் பேச போறாரு. அந்த விழாவுக்கான பத்திரிகையில சுகிசிவம் அப்படின்னு இருக்க பேரை பார்த்துட்டு அப்துல் கலாம் ஐயா அந்த மேடையில இருந்த ஒருத்தர்கிட்ட சுகிசிவம் வந்திருக்காரா, அவர் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ சுகிசிவம் ஐயாவை இங்கதான் இருக்காரு, அவர் தான் சுகிசிவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஜனாதிபதியான அப்துல் கலாம் ஐயா சாதாரணமா உட்காந்துக்கிட்டே அவருக்கு ஒரு வணக்கம் சொல்லியிருக்கலாம். ஆனா எழுந்து நின்று பணிவா வணக்கம் சுகிசிவம் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த பணிவு தான் அப்துல் கலாம் ஐயாவை அவ்வளோ உயரத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நெற்கதிர்களை வச்சும் பணிவை சிறப்பா சொல்லியிருப்பாங்க. என்னன்னா ஒரு நெற்கதிர் நாத்து நட்ட உடனே பாத்தீங்கன்னா அது வளர ஆரம்பிக்கும். அது வளர்ந்து அதுல எந்த நெல்மணிகளும் வராதப்ப நல்லா நிமிர்ந்து இருக்கும். ஆனா நெல்மணிகள் உருவாக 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 அது கொஞ்சம் கொஞ்சமா வளைய ஆரம்பிக்கும். அந்த வளைவுன்றது அந்த நெற்கதிரினுடைய பணிவு. சில நேரங்கள்ல காற்று வேகமா அடிக்கும். அந்த மாதிரி நேரத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்களே சாஞ்சிடும். ஏன்னா அந்த மரங்கள் பணிவா வளைஞ்சு கொடுக்காது. ஆனா இந்த நெல்மணிகளை சுமக்கிற அந்த நெற்கதிர்கள் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அது வளைஞ்சு கொடுக்கும். அந்த காத்து எந்த பக்கமெல்லாம் வீசுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு பணிவா தலை குனிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த நெல்மணிகளும் அந்த நெற்கதிரும் தப்பிக்கும். ஆனா பெரிய பெரிய மரங்கள் கூட சாஞ்சிரும். நிமிர்ந்து இப்படி நேரா நிக்கிற பெரிய பெரிய மரங்கள் கூட சாஞ்சிரும். ஆனா அந்த பணிவோட இருக்க நெற்கதிர்கள் அழகா உயிரோட இருந்து அந்த நெல்மணிகளை விவசாயிங்களுக்கு கொடுக்கும். ஆத்திச்சூடியின் 16வது வரி என்னன்னு பாத்தீங்கன்னா சனி நீராடு, அதாவது குளிர்ந்த நீரில் நீராடு அப்படின்றத ஔவையார் சொல்லியிருக்காங்க. குளிர்ந்த நீர்ல நம்ம குளிக்கிறப்போ நம்ம உடம்பு இன்னும் புத்துணர்ச்சி அடையும். அதனாலதான் குளிர்ந்த நீர்ல, அதாவது சனி நீராடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்க அவசர உலகத்துல பாத்தீங்கன்னா யாருமே அவன் குளியலினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு குளிக்கிறது கிடையாது. காக்கா குளியல்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் குழந்தைங்களை பள்ளிக்கு அனுப்புறதாகட்டும், பெரியவங்க வேலைக்கு போகிறதாகட்டும் அவசர அவசரமா குளிச்சுட்டு அவசர அவசரமா ஓடுவாங்க. ஆனா அந்த மாதிரி பண்ண நம்ம உடம்புக்கு எந்த புத்துணர்ச்சியுமே கிடைக்காது. நம்ம உடம்புல சக்தியூட்டும் புள்ளிகள், ஆதார புள்ளிகள் அப்படின்னு சில வர்ம புள்ளிகள் இருக்கு. நம்ம குளிக்கிறப்போ நம்ம உடம்புல எல்லா இடத்தையும் நல்லா தேய்ச்சி அழுத்தம் கொடுத்து நம்ம குளிச்சோம்னா அந்த சக்தியூட்டும் புள்ளிகள், ஆதார புள்ளிகள் எல்லாம் தூண்டப்படுது. இதனால நம்மளுடைய உடம்புல ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். அதனால நமக்கு ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்கும். ஆனா இந்த உண்மையை தெரியாம எல்லாரும் அவசர அவசரமா இருக்க இந்த அவசர உலகத்துல ரொம்ப வேகமா குளிச்சுட்டு ரொம்ப வேகமா வேலைக்கு போகிறாங்க, பள்ளிக்கு போறாங்க. ஆனா இந்த குளியலினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நாம சரியானபடி குளிச்சோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப மகத்தான ஒரு புத்துணர்வு கிடைக்கும். ஆத்திச்சூடியின் 16வது வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நியாயம் பட உரை. அதாவது மற்றவங்களுக்கு புரியிற மாதிரி, மற்றவங்க கேட்குற மாதிரி அழகாக சொல் அப்படிங்கிறது தான் நியாயம் பட உரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம பேசுகிற பேச்சு யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா கேட்குறவங்களுக்காக. நமக்கான பேச்சு நம்மளுடைய எண்ணங்களை சொல்றதா இருந்தாலும் நம்மளுடைய கருத்துக்களை சொல்றதா இருந்தாலும் அது மற்றவங்க கேட்கறதுக்காக தான் நம்ம பேசுறோம். இப்ப நமக்கு நாமே சொல்லணும்னா நம்ம மனசு பேசுறது, நம்ம மூளை பேசுறதே போதும். ஆனா நம்மளுடைய கருத்தையும் நம்மளுடைய எண்ணங்களையும் பிறர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பேசுறோம். இந்த பேச்சு அப்படின்ற இந்த சப்தமே கேட்கக்கூடியவங்களுக்கு. எனவே நம்ம இனிமையானதாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் ஊக்கப்படுத்தக்கூடியதுமான வார்த்தைகளை மற்றவங்க கிட்ட பேசினோம்னா நமக்கும் மனமகிழ்ச்சி இருக்கும், அவங்களுக்கும் ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். திருமூலர் கூட இது ஒரு பாடல்ல சொல்லியிருக்காரு இந்த இனிமையான பேச்சை பத்தி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஓர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஓர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்சொல் தானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை அப்படின்னா நீ கடவுளை கும்பிட்றதுக்கு பெரிய பெரிய மாலையெல்லாம் வாங்கணும், ரொம்ப செலவு பண்ணி அந்த கடவுளை வணங்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. உண்மையான அன்போட ஒரு பச்சிலைய இறைவனுக்கு போட்டு அவரை வணங்கினாவே போதும் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது வரியில யாவர்க்குமாம் பசுவிற்கு ஓர் வாயுரை. பசுவிற்கும் பார்த்தீங்கன்னா நீ ரொம்பலாம் ஒன்றும் செலவு பண்ண வேண்டாம், அது எங்க பார்த்தீங்கன்னாலும் அதுக்கு ஒரு பச்சிலை, நம்மளாம் அகத்திக்கீரை கொடுப்போம் இல்லைங்களா பசுவுக்கு, அந்த மாதிரி ஒரு கீரையை அதுக்கு கொடுத்தாவே போதும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த வரியில என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. அதாவது பெருசா மற்றவங்களை கூப்பிட்டு ஒன்றும் விருந்தெல்லாம் போட வேணாம் செலவு பண்ணி, நீ சாப்பிட்றப்ப உன்னை சுத்தி யார் இருக்காங்க அவங்களுக்கு நீ சாப்பிட்றதுல இருந்து ஒரு பிடி கொடு, அள்ளி தரலைனாலும் கொஞ்சம் கிள்ளி கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது வரியில பாத்தீங்கன்னா, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்சொல் தானே. இது எதுவுமே உன்னால பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துல நீங்க மற்றவங்களுக்கு இனிமையான சொற்களையாவது கொடுங்க, அது அவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியும் கொடுக்கும், உங்களுக்கு பெரிய புண்ணியத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் ஔவையாரும் நியாயம் பட உரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்திச்சூடியின் 18வது வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடம்பட வீடு எடேல். அதாவது உன்னுடைய தேவைக்கு அதிகமாக வீட்டை பெரிதாக கட்டாதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னுமே சொந்தமா வீடு இல்லாதவங்க இந்த உலகத்துல பல பேர் இருக்காங்க. ஆனா சில பேர் பார்த்தீங்கன்னா தனக்கான வீடுன்றதே பார்த்தீங்கன்னா அரண்மனை அளவுக்கு கட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒண்ணு மட்டும் கட்டியிருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி 10-15 வீடுகளை கட்டியிருப்பாங்க. இதனால மற்ற மக்களுக்கும் வீடுன்றது இல்லாம போகுது. அதனால உன்னுடைய தேவைக்கு அதிகமா பெருசா உன்னுடைய வீட்டை கட்டாதே அப்படின்றது தான் ஔவையார் இடம்பட வீடு எடேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்திச்சூடியின் 19வது வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இணக்கம் அறிந்து இணங்கு. அதாவது ஒருவருடைய நல்ல பழக்க வழக்கங்களையும் அவங்களுடைய குணாதிசயங்களையும் நல்ல குணாதிசயங்கள் இருக்கிறவங்களா பார்த்து அவங்களோட சேருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்மளுடைய அலைவரிசையில யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட நம்ம சேர்ந்திருந்தோம்னா நமக்கு என்ன எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்மளும் புத்துணர்ச்சியா இருப்போம், அவங்களையும் புத்துணர்ச்சியா வச்சிருப்போம். இதனால நமக்கு பல நன்மைகள் இருக்கு வாழ்க்கையில. வாலி, கவிஞர் வாலி கூட சொல்லியிருப்பாங்க, ஊக்குவிப்பவர்கள் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவன் கூட தேக்குவிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேர்றவங்க இல்லை நம்ம சேரக்கூடிய மற்றவங்க அவங்க எல்லாருமே உயர்வான எண்ணங்களோடையும் தெளிவான சிந்தனையோடையும் இருக்கிறாங்களா அப்படின்றத பார்த்து நம்ம அவங்களோட சேர்ந்தோம்னா நம்மளோட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இதை தான் இணக்கம் அறிந்து இணங்கு அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. ஆத்திச்சூடியின் 20வது வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தந்தை தாய் பேன். அதாவது அவங்களுடைய ஒவ்வொரு குழந்தையுமே ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தன்னுடைய பெற்றோரான அப்பாவையும் அம்மாவையும் அவங்களுடைய முதுமை காலம் வரைக்கும் அவங்கள பராமரிக்கணும் அப்படின்றத தான் ஔவையார் தந்தை தாய் பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெற்றோர்களை காட்டிலும் ஒரு குழந்தை மேல அக்கறை எடுத்துக்கிறவங்க இந்த உலகத்திலேயே வேற யாரும் கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட குழந்தைங்க சில பேர் நண்பர்கள் சேர்க்கையாலோ இல்ல மனைவியின் பேச்சாலோ இல்ல கணவனின் பேச்சாலோ கேட்டுட்டு பெத்தவங்களை கவனிக்காம விட்டுறாங்க. இப்ப ஒரு அப்பா அம்மாவுக்கு 4 பசங்க இருந்தாலுமே கூட அவங்களுடைய இறுதி காலத்துல அந்த 4 பேர்ல யார் அவங்களுக்கு சாப்பாடு போடுறது அப்படின்ற பேச்சு வருது. அப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு மாசம் நான் போடுறேன், அடுத்த மாசம் நீ போடு, அதுக்கு அடுத்த மாசம் நீங்க சாப்பாடு போடுங்க அப்படின்னு பிரிச்சு வச்சு பாக்குறாங்க. சில நேரம் ஒருத்தரால ஒரு மகனால சாப்பாடு போட முடியல, அவங்களுக்கு ஏதோ ஒரு சில காரணத்தால போட முடியல, இன்னும் இந்த ஒரு மாசத்துக்கும் நீயே சேர்த்து போட்டுருன்னு தன்னுடைய தம்பிக்கிட்டயோ தன்னுடைய தங்கைக்கிட்டயோ ஒப்படைச்சாலும் அவங்க நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், என்னால முடியாது அப்படின்னு சொல்ற குடும்பங்கள் இந்த காலத்திலையும் இருக்கு, நிறைய இருக்கு. இதை நம்ம கண்கூடா பாக்குறோம். இது வந்து அந்த பெத்தவங்க மனசை எவ்வளோ வருத்தப்பட வைக்கும் அவங்கள. அதனால உணவு கொடுக்கறதுக்கோ அன்பு காட்டுறதுக்கோ பாசம் காட்டுறதுக்கோ பெரியவங்களுக்கு எந்த ஒரு அளவுகோலையும் வைக்காம நம்ம அவங்கள கடைசி வரைக்கும் அன்போடவும் பாசத்தோடவும் மரியாதையோடவும் அவங்கள நடத்தினோம்னா நமக்கு தான் பெரிய புண்ணியம் அப்படின்றத இந்த தலைமுறையில இருக்க ஆண்களும் பெண்களும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இதை தான் ஔவையார் 2000 வருஷத்துக்கு முன்னையே தந்தை தாய் பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்திச்சூடியின் 20வது வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நன்றி மறவேல். அதாவது மற்றவங்க நமக்கு செஞ்ச உதவிகளை நன்றிகளை என்னைக்குமே மறக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த உதவி சிறியதா இருந்தாலும் பெரியதா இருந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் மற்றவங்க செஞ்ச உதவியை மட்டும் என்னைக்குமே மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் திருவள்ளுவரும் தன்னுடைய திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உற்ற காலத்துல ரொம்ப ஒரு அவசர காலத்துல ஒருத்தருக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்றப்போ அது செஞ்சவங்களுடைய உதவி சின்னதா இருந்தாலும் அது இந்த உலகத்தை காட்டிலும் பெருசு. அந்த நேரத்துல குறிப்பிட்ட நேரத்துல மத்தவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைக்கிற அந்த உதவி இந்த உலகத்தை விட பெரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தான் ஔவையாரும் நன்றி மறவேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்திச்சூடியின் 22வது வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பருவத்தே பயிர் செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய பொருள் என்னன்னா, குறிப்பிட்ட காலத்துல குறிப்பிட்ட பயிரை நாம நிலத்துல போட்டோம்னா தான் அது சரியான விளைச்சலை கொடுக்கும். அந்தந்த பருவத்துக்கு தகுந்த பயிரை நிலத்துல போட்டாதான் விவசாயிகள் எதிர்பார்க்கிற விளைச்சலை அவங்க அடைய முடியும். அதனாலதான் சரியான பருவம் பார்த்து சரியா பயிரிட்டு சரியான விளைச்சலை எடுங்க அப்படின்றதுதான் ஔவையார் பருவத்தே பயிர் செய்யு சொல்றாங்க. இப்போ நம்ம சின்ன குழந்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல அவங்களுக்கு கொடுக்குற அறிவுரைகளாகட்டும் வாழ்த்துக்களாகட்டும் அவங்க மனசுல பசுமரத்தாணி போல பதியும். இந்த சின்ன பருவத்துல அந்த 5 வயசுக்குள்ள அவங்களுக்கு நல்ல ஒழுக்கங்களையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் உண்மை பேசுறது தான் நல்லது அப்படின்ற பல நேர்மையான எண்ணங்களையும் அந்த குழந்தைங்க மனசுல இந்த சிறிய பருவத்திலேயே நம்ம விதைச்சிட்டோம்னா அவங்க வளர்ந்து பெரிய மனுஷங்கள் ஆகிறப்போ அது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா அமையும். அவங்க ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவாங்க. இதை தான் ஔவையார் பருவத்தே பயிர் செய் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு ஆத்திச்சூடியின் உயிர்மெய் வர்க்கத்துல இருக்க வரிகளுக்கான பொருள் விளக்கத்தை பார்த்தோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நன்றி.